ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ரொம்ப முக்கியமான தகவல். அதுவும் இன்னையோட லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க அட்லீஸ்ட் இப்போயாவது தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணாமல் விட்டிங்கன்னா திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க மாட்டாங்க. இதுவே கொடுத்துருக்கிற செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான். முதல்லயே வந்து இது டேட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு வாய்ப்பாக தன்னார்வலர்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அன்பு கரங்களின் திட்டம், இதுக்கான தன்னார்வலர் பதிவு தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஒரு சில மாவட்டங்களில் அதுக்கான பயிற்சியும் கூட வந்து செலக்ட் பண்ண ஆட்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. நிறைய ஆட்கள் வந்து இந்த அன்பு கரங்கள் திட்டத்துக்கு தேவைப்படுறதால திரும்பவும் வந்து ஒரு பதிவு வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ஒரு சில மாவட்டங்களில் சில பிளாக்ல ஒருத்தவங்க கூட வந்து பதிவு பண்ணாமலே இருக்கிறாங்க. அதனால தான் வந்து திரும்பவும் பதிவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு டேட் கொடுத்துருந்தாங்க. இன்னியோட அது வந்து லாஸ்ட் டேட்டு. இன்னைக்குள்ளார நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா அடுத்து உங்களுக்கு ட்ரைனிங் வரப்போ கூப்பிடுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டோடைய ஹெட் ஆஃபீஸில் தான் நடக்கும். ஸோ யாராவது ஒரு 2 பேர் 3 பேர் அந்த மாதிரி தான் செலக்ட் பண்ணி ட்ரைனிங் முதல்ல கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து உள்ளவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து பேட்ச் வைஸ் தான் நடக்கும். இன்றைக்கி கூட ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து ட்ரைனிங் நடக்குது. விருதுநகர் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் மாதிரி கூப்பிட்ருக்காங்க. ஸோ அன்பு கரங்கள் திட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறப்ப நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை வந்து நான் இப்போ கிளியர் பண்ணிடுறேன். சில பேர் வந்து ஃபோட்டோ வந்து இதில் அப்லோட் பண்ணலாமா, ஃபோட்டோ கேட்குறாங்களே கம்பல்சரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணணும். ஃபோட்டோ அப்லோட் பண்ணிங்கன்னா சம்டைம்ஸ் உங்களுக்கு எரர்னு காமிக்கும். ஏன்னா நீங்கள் எல்லா டீட்டெயிலும் ஃபில் பண்ணாலும் எரர் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு உங்களால் அப்ளை பண்ண முடியாத மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் இதில் வந்து உங்களுடைய ஃபோட்டோ முதல்ல அப்லோட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் உங்களுடைய மாவட்டம் என்ன அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய தாலுக்கா என்ன தாலுக்கா அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கோங்க. அப்புறம் வருவாய் கிராமம் என்ன அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் விருப்பமான கிராமம், நீங்கள் வந்து வருவாய் கிராமம் ஒன்று கொடுத்துருக்கலாம். விருப்பமான கிராமம் இதில் ஏதாவது ஒன்று வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதே கிராமத்தையும் செலக்ட் பண்ணலாம், இல்லை வேறு கிராமத்தையும் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுடைய நேம் வந்து இங்கிலீஷில் டைப் அடிச்சுக்கோங்க. உங்களுடைய நேம் இங்கிலீஷில். தென் உங்களுடைய இமெயில் ஐடி இருந்துச்சுன்னா இமெயில் ஐடியை வந்து டைப் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இங்கே உங்களுடைய இமெயில் ஐடி. அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் இங்கே வந்து டைப் பண்ணிக்கணும். கரெக்டாக டைப் பண்ணணும். நான் உங்களுக்காக சும்மா வந்து டைப் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் வந்து கரெக்டான ஃபோன் நம்பர், கரெக்டான மெயில் ஐடி வந்து கொடுக்கணும். அப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும்.
இப்போது டேட் ஆஃப் பர்த் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பாலினம் சூஸ் பண்ணணும், ஆணா பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. தன்னார்வலர் வகை, நீங்கள் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்னால் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லம் தேடி கல்வியில் இப்போ ஒர்க் பண்ணலையா, அப்போ வந்து பிறர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கோங்க. தென் உங்களுடைய கல்வி தகுதி, நீங்கள் 12th முடிச்சிருக்கீங்களா, இல்லை வந்து இளங்கலை பட்டம், அதாவது பிஇ பிஎஸ்சி இந்த மாதிரி முடிச்சிருக்கீங்களா, இல்லை முதுகலை பட்டதாரியா பிஜி முடிச்சிருக்கீங்களா, யூஜியா பிஜியா அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. தென் உங்களுடைய வங்கி கணக்கு எண் கண்டிப்பாக வந்து இது கொடுக்கணும். நிறைய பேர் வந்து இது கண்டிப்பாக கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கணும். ஏன்னா இது எதுக்காக கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு அப்ளிகேஷன் வந்து சரி பார்ப்பீங்க இல்லையா ஆப்பில். அப்படி சரி பார்க்குறப்ப ஒரு அப்ளிகேஷன் சரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 ரூபாய் கிடைக்கும். அப்போ அந்த அமௌண்ட் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் தான் போடுவாங்க. அதனால தான் வந்து வங்கி கணக்கு எண்ணை வந்து கேட்டிருக்காங்க. திரும்பவும் வந்து நீங்கள் உங்களோட வங்கி கணக்கு எண்ணை போடணும். சப்போஸ் இது ரெண்டும் மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா அங்கே வந்து மிஸ்மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். அதுக்காக தான் மறுபடியும் செக் பண்ணிக்கிறதுக்காக. அப்புறம் பேங்க்கோடைய அந்த ஐஎஃப்எஸ்சி கோடு வந்து என்ட்ரு பண்ணும். ஒவ்வொரு பேங்க்கும் ஒரு ஐஎஃப்எஸ்சி கோடு இருக்கும். ஸோ உங்களுக்கே அது தெரியும். இப்போ இந்தியன் பேங்க்னால் வந்து ஐடிஐபி அப்படின்னு சொல்லிட்டு வரும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய இந்த bank account number and IFSC code கொடுத்தீங்களா, அந்த பேங்க் அக்கௌண்ட்டோடைய பாஸ்புக் ஃப்ரண்ட் பேஜ் ஃபோட்டோ எடுத்து இதில் வந்து அப்லோட் பண்ணணும். சூஸ் ஃபைல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ எடுத்தது காமிக்கும், அதை அப்லோட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பதிவு செய்ய அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக அப்ளை ஆகிடும். சப்போஸ் வந்து ஏதாவது ஃபில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து ரெட் கலரில் காமிக்கும். ஸோ அப்படி ரெட் கலரில் காமிக்கிறப்ப நம்ம டீட்டெயில் வந்து சரியாக கொடுக்கலன்னு அர்த்தம். திரும்பவும் அதை கரெக்ட் பண்ணிவிட்டு பதிவு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகிடும். அப்படி எல்லாமே கரெக்டாக கொடுத்து உங்களுக்கு பதிவாகலை அப்படின்னா கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. பதிவு செய்ய அப்படிங்கிறத அடிக்கடி வந்து கிளிக் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக அப்ளை ஆகிடும். ஸோ ஆல் the best. இது வரைக்கும் அப்ளை பண்ணலைன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. இது வந்து சேஃப் தான். Thank you. 8 நாள் தான் ஒர்க் இருக்கும்.